வலியுறுத்துகிறோம். அடுத்து மின்துறையில ஏராளமான பணியிடங்கள் SC/ST ஊழியர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய பணியிடங்கள் காலியாகவே வைக்கப்பட்டிருக்கின்றன. நிரப்பப்படாமல் இருக்கிற இடஒதுக்கீட்டில் நிரப்பப்படாமல் இருக்கின்ற அந்த SC/ST ஊழியர்களுக்கான பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று புதுச்சேரி அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அது மட்டுமல்லாமல் இங்கே வயர்மேன் உள்ளிட்ட பணிகளுக்கு பதவி உயர்வு என்பது வழங்கப்படாமல் இருக்கிறது. ஏற்கனவே இதற்காக செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தமும் கூட நிறைவேற்றப்படாத நிலை இருக்கிறது. எனவே மின்துறையில SC/ST ஊழியர்கள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறார்கள். அந்த நிலையை மாற்றி அவர்களுக்கு உரிய இடஒதுக்கீட்டை, பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.
சார், தமிழகத்துல இந்திய கூட்டணி SIR கடுமையா எதிர்க்கிறீங்க. ஆனா 13 முறை இந்த SIR நீங்க தமிழகத்துல நடைபெற்றிருக்குது. அதே போல வந்து திமுக மத்திய அமைச்சர்கள் இடம் பெற்றிருக்கும் போது நடந்தது. இது ஒரு நாடகம். நிர்மலா சீதாராமன் வந்து யோசிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த நாடகம் நடத்துவதிலே மிக வல்லுநர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள் பாஜக காரர்கள் தான். அதில் நம்முடைய நிதியமைச்சரும் ஒருவர். இன்றைக்கு இந்த SIR என சொல்லப்படுகிற இந்த திட்டம் ஏற்கனவே 2002ஆம் ஆண்டிலே செயல்படுத்தப்பட்டதாக சொல்கிறார்கள். அன்றைக்கு 2002ஆம் ஆண்டிலே செயல்படுத்தப்பட்ட போது இதுபோல 13 ஆவணங்களை கொடுத்து உங்களுடைய குடியுரிமையை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லப்படவில்லை. இன்றைக்கு இந்த SIR மூலமாக செய்யப்படுவது வாக்காளர் பட்டியல் திருத்தம் அல்ல. அதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்கள் தொடர்ந்து இங்கே சுட்டிக்காட்டி வருகிறோம். இவர்கள் தேசிய குடிமக்கள் பதிவேடு NRC அதை தயாரிக்கிற வேலையைத்தான் இந்த SIR மூலமாக செய்கிறார்கள். இந்த தேசிய குடிமக்கள் பதிவேடை எதற்காக தயாரிக்கிறார்கள் என்றால், இந்தியாவுடைய குடிமக்கள் யார் என்பதை இவர்கள் உறுதி செய்வதற்காக செய்கிறார்கள். குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் ஒரு அங்கமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு செய்யப்பட்ட எந்த SIRக்கும் இப்போது செய்யப்படுகிற SIRக்கும் தொடர்பே கிடையாது. இது வாக்குரிமையை நிலைநாட்டுவதல்ல, குடியுரிமையை பரிசோதிப்பதற்கானது. இதை செய்வதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரமே கிடையாது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் அடிப்படையில் NRC தயாரிப்பதற்கென்று விதிமுறைகள் இருக்கின்றன. அதை அசாமிலே, இன்றைக்கு இந்தியாவிலேயே அசாமில் தான் முதல்ல பரிசோதித்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த
மக்கள் மீது வரி சுமையை ஏற்றாதே, ஏற்றாதே. புதுச்சேரி அரசே, புதுச்சேரி அரசே,
புதுச்சேரி அரசே உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை
ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
டிரான்ஸ்பர் ஆஃப் போஸ்ட் செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஏஎல்ஐ பதவி உயர்வில்
ஏஎல்ஐ பதவி உயர்வில்
இடஒதுக்கீடு வழங்காததை
இடஒதுக்கீடு வழங்காததை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எஸ்சி எஸ்டி ஊழியர்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
என்ஆர் அரசை கண்டிக்கிறோம்.
என்ஆர் அரசை கண்டிக்கிறோம்.
ஏஎல்ஐ பதவி உயர்வில்
ஏஎல்ஐ பதவி உயர்வில்
இடஒதுக்கீடு வழங்காததை
இடஒதுக்கீடு வழங்காததை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தலித் ஊழியர்கள் ஒன்றாக இணைந்து இந்த அரிய நிகழ்ச்சிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு ரவிக்குமார் ஐயா அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார். நமது புதுச்சேரி மாநிலத்தின்.